பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் இறைநேசர்களே, அன்பு சகோதரர்களே, கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நாம் கடைபிடிக்க வேண்டிய சில ஒழுக்கங்கள் இருக்கின்றது. முதலாவது, கனவுகளை சொல்லக்கூடிய சகோதரர்களிடமிருந்து அழகான முறையில் அந்த கனவை செவியேற்ற பிற்பாடு அவருடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்துகின்ற நல்ல வார்த்தைகளை கூற வேண்டும். நல்ல கனவை கண்டிருக்கிறீர்கள், நன்மாராயணம் சொல்லக்கூடிய கனவை கண்டிருக்கிறீர்கள் போன்ற வார்த்தைகளை கூறி சந்தோஷப்படுத்த வேண்டும். தபரானி, பைஹக்கி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைரன் தல்காஹு வ ஷர்ரன் தத்தவக்காஹு, ஹைரன் லன வ ஷர்ரன் லிஅதாயினா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நலவை அடைந்து கொள்வீர்கள், கெடுதியிலிருந்து பாதுகாப்பு பெறுவீர்கள். நலவு எங்களுக்கும் கெடுதி எங்களுடைய விரோதிகளுக்கு உண்டாகட்டுமாக. அகிலத்தின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் போன்ற துஆக்களை கூறி அவர்களுடைய உள்ளங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். இரண்டாவது, கனவுகளுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது அவசரம் இல்லாமல் நிதானமாக அவர்களுக்கு விளங்குவதற்கு ஏற்றால் போல் கனவுகளுக்கு விளக்கங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாம் சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு ஏற்றால் போல்தான் அந்த கனவுகள் நினைவாகி விடுகிறது. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னர் ரு'யா தகஉ அலா மா தஅபுர். கனவு என்பது நாம் சொல்லக்கூடிய விளக்கத்துக்கு ஏற்றால் போல் அது நிகழ்ந்து விடுகிறது, நினைவாகி விடுகிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், மிஸ்ல ரஜுலின் ரஃபஅ ரிஜ்லஹு ஃபஹுவ யன்ததிரு மத்தா யதஉ. கனவு என்பது தன்னுடைய காலை உயர்த்திய மனிதர் மீண்டும் அதை கீழே வைப்பதற்கு எதிர்பார்த்திருப்பதை போன்றது. சகோதரர்களே, கனவை நாம் சொல்லிவிட்டோம் என்றால், அதற்கான விளக்கத்தை சொல்லிவிட்டோம் என்றால் உடனே அந்த கனவு அந்த விளக்கத்துக்கு ஏற்றால் போல் நினைவாகி விடுகிறது. இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்-ரு'யா முஅல்லகத்தும் பிரிஜிலி தாயிரின். கனவு என்பது ஒரு பறவையினுடைய காலில் கொழுவப்பட்டிருப்பது போன்றது. மாலம் யுஹத்திஸ் பிஹா சாஹிபுஹா. அந்த கனவை கண்டவர் அவர் சொல்லாமல் இருக்கும் வரை, அவர் எப்பொழுது சொல்லுகிறாரோ, ஃபைதா ஹத்தஸ பிஹா, எப்பொழுது அவர் சொல்லுகிறாரோ, வகஅத், அந்த கனவு நினைவாகிவிடும். எனவே நாம் சொல்லக்கூடிய கனவின் விளக்கத்துக்கு ஏற்றால் போல்தான் அந்த கனவுகள் நினைவாகி விடுகிறது. எனவே நாம் அவசரம் இல்லாமல் நிதானமாக அழகான விளக்கங்களை கூறி அவர்களை நாம் சந்தோஷப்படுத்த வேண்டும். அடுத்ததாக, அவர்கள் கண்ட கனவு அவர்களுக்கும் எங்களுக்கும் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். அமானிதம், வேற யாரிடத்திலும் நாம் அந்த கனவை சொல்லிவிடக்கூடாது.
அதே போன்று மூன்று நேரங்களில் கனவுகளுக்கு நாம் விளக்கம் சொல்லிவிடக்கூடாது. ஒன்று, சூரியன் உதயமாகின்ற நேரம். இரண்டாவது, சூரியன் நடு உச்சியில் இருக்கிற நேரம். மூன்றாவது, சூரியன் மறைகின்ற நேரம். இந்த மூன்று நேரங்களிலும் நாம் கனவுகளுக்கு விளக்கங்கள் கூறிவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால், அந்த மூன்று நேரங்களிலும் எங்களுடைய விளக்கங்களில் சைத்தானுடைய சூழ்ச்சி நிகழ்ந்து விடுவதற்கு இடம்பாடு இருப்பதினால் இந்த மூன்று நேரங்களிலும் நாம் கனவுகளுக்கு விளக்கங்களை கூறிவிடுவதை தடுத்து கொள்ள வேண்டும். எனவே இந்த காணொளியினுடைய தொடர் அடுத்த காணொளியில் வரும். நல்ல கனவுகளை கண்டு பிரதிபலன் அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.